வணக்கம் மக்களே, நான் உங்கள் சந்திரசேகரன். இப்போ நம்ம அருமையான ஒரு கமர்ஷியல் மெயின் ரோட் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஹவுஸ் டாட் கோயம்புத்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த அருமையான மெயின் ரோடு லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, சரவணம்பட்டி டு துடியலூர் செல்லும் சாலையில் டான் போஸ்கோ ஸ்கூல் மற்றும் எஸ்என் ராஜலட்சுமி காலேஜுக்கு இடையில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக சரவணம்பட்டியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர், குமரகுரு காலேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் இந்த சைட்டு. சவுத் ஃபேஸிங் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு இன்ட்டு நானூறு இதாங்க நம்ம லேண்டு. நூறு இன்ட்டு நானூறு சவுத் ஃபேஸிங் சைட்டுங்க. தெற்கு பார்த்ததுங்க, மெயின் ரோடு.
தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டுங்க. Bank, school, college, apartment, villas, restaurant, play ground, இது அம் கட்டுறக்கு அருமையான இடங்க இது பார்த்திங்கன்னா.
இதான் மெயின் ரோடில் பார்த்தீங்கன்னா பீக்கான ஏரியா அதாவது. Thank you.